இந்த உம்மத்தின் மீது கட்டாய கடமை. யாருக்கு அல்லாஹு தாலா இந்த தஅவாவினுடைய அழைப்பு பணியை அல்லாஹு தாலா எப்படி விதியாக்கி இருக்கிறான், யாருக்கு விதியாக்கி இருக்கிறான் என்று சொன்னால், இந்த உம்மத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இது கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், குல், நபியே சொல்லுங்கள், குல் ஹாதிஹி சபீலி அதுஊ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குல், நபியே சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை, அதுஊ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பது, அதுஊ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி, தெளிவான சான்றின் மீது இருந்து கொண்டு நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும் எங்களுடைய வேலை என்ன, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பதுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையாக அங்கே சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, தஅவா என்பது நாம் சில சகோதரர்களிடம் என்று கேட்கின்றோம், நீங்கள் ஏன் தஅவா செய்வதில்லை, ஏன் அழைப்பு பணி செய்வதில்லை என்று சொன்னால் அதற்கு சொல்லுகின்ற காரணத்தை பார்த்தால் மிக வருத்தத்துக்குரிய காரணம். என்ன காரணம்? அவர்கள் அப்படி நினைப்பார்கள், இவர்கள் இப்படி சொல்லுவார்கள், அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தஅவா செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு அல்லாஹ் எந்த அளவு இஸ்லாத்திலே அறிவை தந்திருக்கிறானோ அந்த அறிவுக்கு ஏற்ப நாம் தஅவா செய்து கொள்ளலாம். அந்த அறிவுக்கு ஏற்ப நாம் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அனைத்து மக்களுக்கும் எல்லோரும் எல்லாவற்றையும் அறிந்துவிட்டுத்தான் தஅவா செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எவராலும் தஅவா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, யாருக்கு அல்லாஹ் எந்த அறிவை தந்திருக்கிறானோ, எந்த ஆற்றலை தந்தி தந்திருக்கிறானோ அந்த அறிவு ஆற்றலை வைத்து நாம் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி உங்களுக்கு ஒரு செய்தி தெரிந்தாலும் அதை எத்தி வையுங்கள். எல்லோரும் ஹதீஸ் துறையில, ஃபிக்ஹ்ல, தஃசீர்ல பிஹெச்டி முடிச்சு டாக்டர் பட்டம் எடுத்துக்க போறதுதான் தஅவா செய்யணும் என்றால் யாரும் இந்த உலகத்திலே தஅவா செய்ய முடியாது. உங்களுக்கு என்னென்ன ஆற்றல் இருக்கிறதோ, என்னென்ன திறமைகள் இருக்கிறதோ அதை பயன்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழையுங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், குர்ஆன் சுன்னாவினுடைய வழி வழிகாட்டலின் அடிப்படையில் தஅவா செய்ய வேண்டும். நினைத்ததையெல்லாம் மார்க்கமாக சொல்லிவிடக்கூடிய முடியாது. குறிப்பாக ஒரு தலை சிறந்த அல்லது பக்குவமான அல்லது மார்க்கத்தை பற்றி நல்ல அறிவுள்ள, மார்க்கத்தை பற்றி நல்ல புரிதல் உள்ள அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவினுடைய கொள்கையில் உள்ள அறிஞர்களிடம் நீங்கள் மார்க்கத்தை ஓரளவாவது என்ன செய்ய வேண்டும், கற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். நேரடியாக இல்லாவிட்டாலும் இன்று இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்கிறது, அதே போன்று சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது, அதன் மூலமாக நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு கற்றுக்கொள்ளலாம், அல்லது அவர்களுடைய பேச்சுக்களின் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். இப்படி கற்றுக்கொண்டு உங்களுக்கு முடிந்த அளவிலே நீங்கள் என்ன செய்யலாம், தஅவா செய்யலாம். ஆனால் நாங்கள் தஅவா செய்யக்கூடிய தாய்களாக இருக்க வேண்டுமே தவிர காதியாக, அடுத்த மக்களுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடியவர்களாக, முஃப்தியாக, ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்களாக, நான் தான் உலகத்தில் பெரியாள் என்று சொல்லி நாம் நினைத்து விடக் கூடாது.
என்னால் முடியுமான செய்திகளை நாம் சொல்லலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், நமக்கு நம்முடைய நண்பர்கள் இருப்பார்கள், இஸ்லாத்தை பற்றி தெரியாத மாற்று மத சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு இஸ்லாம் என்றால் இதுதான், இஸ்லாம் என்றால் இதுதான், நோன்பு என்றால் இதுதான், தொழுகை என்றால் இதுதான். நம்முடைய சக்திக்கேற்ப அவர்களுக்கு விளங்கப்படுத்தலாம், தெளிவுபடுத்தலாம். இது மிகப்பெரிய அழகான தாவா. இதை செய்யும் பொழுது இன்றைக்கு சில பேரை பொறுத்தவரையில அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்க செய்யவும் மாட்டாங்க, செய்யறவங்களை செய்ய விடவும் மாட்டாங்க. யாராவது ஒருவர் தாவா செய்ய போனா, நீ என்ன படிச்சிருக்கிறாய், உனக்கு என்ன தெரியும், நீ செய்யறதுனால என்ன பிரயோசனம்னு சொல்லி அவன் செஞ்சுட்டு இருந்தவனை நாசமாக்கி அவர் நாசமாயிரும். அவரும் அல்லாஹ் பத்தி பேச மாட்டாரு, ரசூலை பத்தி பேச மாட்டாரு. அவருக்கு என்ன உள்ளத்துல பொறாமை, அவன் பேசுறானே, நல்லா பேசுறானே, அழகா பேசுறானே, நல்ல விஷயத்தை உள்வாங்கி பேசுறானே, நாலு அறிஞர்களுடைய விஷயத்தை எடுத்து மேற்கோள் காட்டி பேசுறானேன்னு இவருக்கு பொறாமை. அவர் என்ன செய்வாருன்னா ஒரு அட்வைஸா பண்ணுவாரு. இன்றைக்கு அட்வைஸ் என்ற பேர்ல பொறாமை பரிமாறப்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஒவ்வொரு அட்வைஸுக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு உபதேசத்துக்கும் பின்னாலேயும் ரெண்டு விஷயங்கள் மறைந்திருக்கும். ஒன்று அக்கறை, உங்கள் மீதுள்ள அக்கறை. இரண்டாவது பொறாமை. அக்கறையை போல பொறாமை வெளிக்காட்டுவார்கள். நீங்க ஏன் இந்த செய்றீங்க, நீங்க இன்னும் கொஞ்சம் படிங்களேன், நீங்க அதை கொஞ்சம் பாருங்களேன் என்று சொல்லி பொறாமை வெளிப்படுத்துவார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹும் ரசூலும் எங்களுக்கு சொல்லி தந்த கட்டளை மக்களை இஸ்லாத்தின் பால் அழைப்பது, அழகான முறையில் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வது, இஸ்லாத்தை திணிப்பதோ அல்லது இஸ்லாத்தை கொண்டு வைத்து அவங்களுக்கு மத்தியில ஒரு ஒரு நீங்க வாங்கன்னு நிர்பந்திக்கிற ஒன்றாக நாங்க ஆக்கிக் கொள்வதில்லை. நல்ல முறையில் மார்க்கத்தை எத்தி வைப்பது, எத்தி வைப்பது எங்களுடைய கடமை. ஹிதாயத்தை கொடுக்கிறது, நேர்வழியை காட்டுறது அல்லாஹுடைய கடமை. எனவே யாருக்கு எந்த அளவுல முடியுமோ அவர்கள் அந்த அளவிலே தவா செய்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த உம்மத். உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்க செய்யக்கூடிய பணி தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ், நீங்கள் நன்மையை கொண்டு மக்களை ஏவுகிறீர்கள், மக்களுக்கு நீங்க நன்மையை சொல்லிக் கொடுக்கிறீர்கள், பாவத்திலே இருந்து அவர்களை தவிர்த்து விடுகிறீர்கள், பாவத்திலே இருந்து அவர்களை நீங்கள் பாவத்தை விட்டும் விலக்குகிறீர்கள். பாவத்தை நீங்க மக்களுக்கு மத்தியில வைத்து இருக்கக்கூடிய பாவத்தை நீங்க உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக தடுக்கிறீர்கள். அதே போன்று அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பண்பினால் நீங்கள் சிறந்த உம்மத்தாக இருக்கிறீர்கள். எனவே நன்மையை ஏவாமல் தீமையை தடுக்காமல் நாம் ஈமான் மாத்திரம் கொண்டிருந்தால் எப்படி இந்த சிறப்பை அடைந்து கொள்வது? எனவே நான் சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே மக்களை அழைக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படியானால் நாங்கள் சிறந்த சமூகமாக இருக்க முடியும். இன்னொரு சந்தேகம் என்ன, எல்லோரும் சொல்வார்கள், நீங்க செய்யாத விஷயத்தை ஏன் சொல்றீங்க? அதுக்கு ஆதாரமாக குர்ஆன் வசனம் சொல்லுவாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்க செய்யாததை நீங்க ஏன் பிறருக்கு சொல்றீங்க? இரட்ட ஒன்று இல்லை என்று சொன்னால் அதை சொல்லக்கூடாது என்பதில் அந்த வசனம். இல்லாத ஒன்றை, செய்யாத ஒன்றை செய்தேன் என்று நீங்கள் ஏன் சொல்கிறீர்கள்? ஒரு மனிதன் செய்யாததை சொல்லக்கூடாதுன்னா ரசூலா தவிர வேற யாருமே தாவா செய்ய முடியாமல் போய்விடும். எனவே நாம் நான் இன்னொரு விஷயம் என்ன, நாங்க சொல்லி சொல்லி அந்த பாவத்தை நாங்க செய்யக்கூடாது, அதை விட்டுறணும். அது அத்தமுருன நாசபில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸக்கும், நீங்க மக்களுக்கு நன்மையை ஏவுறீங்க, உங்களை நீங்க மறந்து விடுறீங்க, அது குற்றத்துக்குரிய விஷயம். ஆனா நான் முயற்சி செய்கிறேன், என்னிடம் கொண்டு வர நான் முயற்சி செய்கிறேன், இந்த பழக்கம் கொஞ்சம் தான் என்னிடம் இருக்க என்னிடம் இருக்கிறது, இந்த நன்மை என்னிடம் கொஞ்சம் தான் இருக்கிறது, நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி நம்ம என்ன செய்யலாம், மக்களுக்கு தவா செய்யலாம். அதுல தப்பு கிடையாது. பழைய காலத்துல நடந்த விஷயங்கள் தவா செய்யும் பொழுது நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி இருந்தீங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி இருந்தீங்க, உங்களோட வாப்பா யாரு என்று பழைய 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 விஷயங்களை கிண்டி அவங்களை இழிவுபடுத்த நினைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஜாகிலிய குணம். அந்த குணம் இருந்தால் அந்த மனிதன் இந்த உலகத்துல நிம்மதியாக வாழ மாட்டான், பிறரை நிம்மதியாக வாழ விட மாட்டான். அவனுடைய மரணம் கேள்விக்குறியாகும். நல்ல மரணமா கெட்ட மரணமா? ஏனென்றால் அடுத்த மனிதனுடைய மானத்தை தோண்டி துருவி ஆய்வு செய்து வெளிப்படுத்தி இழிவுபடுத்த நினைப்பது என்பது அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க அன்புக்குரிய சகோதரர்களே, மிக இழிவான ஒரு மரணத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதிகமானவர்கள் அதிகமான மக்களுடைய விஷயத்திலே வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள். தவா களத்திலே இருக்கிற தாய்களை வைத்து, தவா களத்திலே நல்ல முறையில செயல்படக்கூடிய இளைஞர்களை வைத்து அவர்களை பின்னால பேசுறது, அவங்கள இழிவுபடுத்துறது, அவங்கள ஏளனமா பார்க்கிறது, நாலு பேர்ட்ட நையாண்டி அவங்கள பத்தி இழிச்சு பழிப்பாக பேசுறது, அவங்கள பத்தி குறை சொல்றது, அவங்களோட பழைய காலத்தில் உள்ள விஷயங்களை எடுத்து போடுறது, கேவலப்படுத்துறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதை செஞ்சு நீ இந்த நல்ல செயலை செய்யாத என்று பொறாமையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எனவே யார் என்ன சொன்னாலும் நாம் எமக்கு கடமை அல்லாஹ் தந்திருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மிக அழகான முறையிலே நாங்கள் அழைப்பணி செய்வோம். எங்களோட சக்திக்கு உட்பட்டவாறு நாம் தவாவை செய்வோம், அழைப்பணியை செய்வோம். அல்லாஹு தாலா நாம் செய்கின்ற இந்த செயலை பொருந்திக் கொண்டால் போதுமானது. மக்கள் பொருந்திக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் செய்வது எங்களுடைய ரப்புக்காக. யார் என்ன சொன்னாலும், யார் ஏசினாலும் சரி, யார் புகழ்ந்தாலும் சரி, ஏசினால் எந்த ஒன்றும் குறைய போவதில்லை, திட்டினால் எந்த ஒன்றும் குறைய போவதில்லை, புகழ்ந்தால் எந்த ஒன்றும் கூட போவதில்லை. கூலி தருவது மக்கள் அல்ல, கூலி தருவது என்னுடைய ரப்புல் ஆலமீன் என்ற உள்ள என்ற சிந்தனையை நானும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், நீங்களும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அந்த சஹாபாக்களோடு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த சொர்க்கத்திலே.